டேய் பாலு, ஏன்டா வந்ததுமே போறாங்கிற? ரெண்டு மூணு நாளைக்கு இங்கே இருடா, அப்புறம் போலாம். டேய் என்னடா பேசிட்டு இருக்கிற? நம்ம சம்மந்தம் பேச தான்டா வந்திருக்கிறோம். சம்மந்தம் பேச வந்த இடத்துல என்ன இப்போ தங்க சொல்றியா? புள்ளி கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு நாள் என்ன ஒரு மாசத்துக்கு இங்கே இருந்துட்டு போறேன் நான், சரியா? என்னடா பாலு, இனிமேல் நம்ம ஊர்லயே இருப்பியா இல்லை மறுபடியும் வெளிநாட்டுக்கு ஏதாவது போகணுமா? ஏ எப்படிடா சடனாக வந்து இங்கே இருக்க முடியும்னு நினைக்கிற? நான் போய் இப்போ இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுடா. ஏதோ இப்போ புள்ள கல்யாணத்துக்காக அவசரமாக வர வேண்டியது இருந்ததுன்னு வந்தேன். சரி ஒரு ரெண்டு மாதத்துக்கு இங்கே தான் இருப்பேன், அதுக்கப்புறம் போகணும்டா. இன்னும் எனக்கு இன்னொரு பையன் ஒன்று இருக்கிறான்ல, இன்னொரு பையன் ஒரு புள்ளை இருக்குது இல்ல, தெரியுமாடா உனக்கு? ஆ தெரியும் தெரியும்டா, அதான் மருமக சொன்னால. ஆ பையன் வேற டாக்டருக்கு தாண்டா படிச்சுட்டு இருக்கிறேன், இந்த வருஷமோட முடிய போகுதுடா. அதுக்கு பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு எங்கள் அப்பா அம்மாவும் கூட எல்லாம் இங்கே தாண்டா வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானும் அதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். சரி அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆளாக விட்டுட்டு தாண்டா வர முடியும். இல்லாட்டி முடிஞ்சு அங்கே இருக்கிறதெல்லாம் விற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கே வந்துடலான்னு தான் நினைக்கிறேன். சரி என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் அதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் எடுக்கும்டா. அது வரைக்கும் நான் திரும்ப போயிட்டு தான் அப்புறம் மறுக்கா வர முடியும். சரிடா பாரு, முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து இருக்கிறதுக்கு பாருடா. நமக்கு வயசாயிட்டு இருக்குது, நீ ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் பிள்ளை ஒரு பக்கம், இதெல்லாம் இருந்தால் நல்லாவாடா இருக்குது. பேசாம அங்கே ஏதாவது ஓர்சல் பண்ணி விட்டுட்டு இந்த பக்கமே வந்துடுடா. ஆ நானும் அப்படிதான்டா நினைச்சிட்டு இருக்கிறேன். சரி பார்க்கல, எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுதோ பண்றேன். சரிடா, அப்புறம் நாங்கள் கிளம்பட்டுமா? டேய் என்னடா கல்யாணம் எல்லாம் எப்போ என்னன்னு பேசுறதுக்கு வரதுக்கு வந்துட்டு எதுவுமே பேசாம நீ பாட்டுக்கு போறாங்கிற. அந்த பிள்ளைங்க கல்யாணத்தை பத்தி நான் என்ன நீ பேசுறது? அதான் நீ இருக்கிறீல்ல, நான் வந்ததே உன்னை பார்க்கறதுக்குதா மெயினா. அப்புறம் இது நான் பேசுறதுக்கு என்ன இருக்குது? நீங்க எல்லாம் பார்த்து எப்பன்னு சொன்னீங்கன்னா அதுவே எனக்கு ஓகே தான். இதுல நான் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லடா கணேசா.
அது என்ன பொசுக்குன்னு அப்படி சொல்லிட்ட கண்ணு? அப்புறம் நீங்களே பார்த்து ஒரு நல்ல நாளா பார்த்து தானே முடிவு பண்ணணும். அதுக்கு தான் உங்களை வர சொன்னது.
அம்மா அதான் நீங்களாம் இருக்கிறீங்கல்ல, நீங்க பாருங்க. அதெல்லாம் எப்பன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஓகே தான் அந்த நாள். ஆனா எதா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணிருங்கம்மா. ஒரு ரெண்டு மாசம் தான் எனக்கு நான் இங்க இருப்பேன். அதுக்குள்ள நீங்க கல்யாணம் எல்லாம் எப்ப ஏன்னா அது அதுக்குள்ள நீங்க என்ன தேதியில வச்சாலும் எனக்கு ஓகே தான். நான்லாம் ஒன்றும் சொல்ல போறது இல்லை, எல்லாம் உங்க முடிவு தான். நான் சும்மா என்ற நண்பனை பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
அது சரி போ, நல்ல நண்பன். அக்கா இவங்க இப்படிதாக்கா பேசிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்து ஒரு நல்ல நாளா பார்க்கணும். அம்மா நீங்க எப்ப என்னன்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கம்மா முடிவு. ஆ சரிம்மா பார்கவி, அதெல்லாம் பாத்திரலாம். சரி அவங்க ரெண்டு மாசத்துக்குள்ள பண்ணணுங்கிறானே. அப்ப பேசாம நீ நாளைக்கு வா, நம்ம ஒரு ஜோசிக்காரங்க கிட்ட போயிட்டு ஒரு முகூர்த்த தேதியெல்லாம் பார்த்து குடிச்சிட்டு வந்துடலாம். எல்லா தேதி நிச்சயம் எப்ப பண்றது, முகூர்த்தம் எப்ப வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நீங்க காலிமா கூட வாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம். ஆ சரிங்கம்மா வர்றேன். நீங்க எப்பன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஆ சரிம்மா பார்கவி.
சரிடா, எங்க மாப்பிள்ளை இருந்தாரு காணோம், கூப்பிடு, நான் சொல்லிட்டு கிளம்புறேன். தலைவரே தலைவரே, காளிமா யாரும் கூப்பிடுறாங்க பாரு, யாருன்னு பாரு.
ஆ பாக்குறேன் இருக்கேன். அட நம்ம பூசாரி ஐயா, வாங்க பூசாரி ஐயா, வாங்க வாங்க.
ஆ வர்றேம்மா வர்றேன். என்ன ஆத்துல எல்லாம் விசேஷமா இருக்குது?
ஆமாங்க ஐயரே, வாங்க வாங்க.
ஆ உட்காருங்க பூசாரி ஐயா.
அம்மா பூசாரியை சின்ன குளத்தை தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ அப்படியே பூசாரி ஐயா, சின்ன பிள்ளை தான் அனுப்புனாளா? சரி உட்காருங்க பூசாரி ஐயா.
ஆ உட்காருங்க பூசாரியா, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கிறீங்க. என்ற தங்கச்சி தான் அனுப்பியிருக்கிறாளா? அதான் என்ற பையனுக்கு கல்யாண பேச்சு பேசிட்டு இருக்கிறோம். ஆ சரி உட்காருங்க, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கிறீங்க. சரி அப்படியே நாலு நட்சத்திரமெல்லாம் என்னன்னு பார்த்து நீங்களே சொல்லிருங்க பூசாரியா. ஆ சரிங்க தலைவரே, நானும் அதுக்காக தான் வந்தேன். நேற்று உங்க தங்கச்சி கோயிலில் வந்து என்னை பார்த்து நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வாங்க பூசாரி ஐயா, எங்கள் அண்ணன் பையனுக்கு கல்யாணம் பேசு பேசிட்டு இருக்கிறோம், நாளெல்லாம் வந்து குறிச்சு கொடுத்துட்டு வாங்கன்னு நேற்றே வந்து கோயிலில் என்னை பார்த்து சொல்லிட்டு தான் போனாப்பா. ஓ அப்படியா, என் தங்கச்சி தான் வந்து சொன்னாலா? சரி சரி உட்காருங்க பூசாரியா, அப்போ நீங்களே எல்லாம் நாள் பார்த்து குறிச்சு கொடுங்க. ஆ உங்கள் தங்கச்சி நேற்று சொன்னதுமே நானே வீட்டில் எல்லாம் பஞ்சாங்கத்தை எல்லாம் பார்த்து தாப்பா குறிச்சிட்டு தாப்பா வந்திருக்கிறேன். ஓ அப்படியே பூசாரியா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். அப்போ என்ன நாள் என்னன்னு சொல்லிருங்க. இந்த மாதம் கடைசியிலேயும் ஒரு தேதி நல்ல தேதியா இருக்குது தலைவரே, அதுவும் நல்ல முகூர்த்தம் தான். அப்புறம் அது விட்டோம்னா அடுத்த மாதம் தான் இருக்குது தலைவரே. உங்களுக்கு எந்த தேதி வேணும்னு சொல்லுங்க. ஓ அப்படியா? ஏண்டா பாலு, எப்படா வச்சுக்கலாம்? இந்த மாசமே வச்சுக்கலாமா இல்லை அடுத்த மாசம் வச்சுக்கலாமா? என்னடா சொல்ற நீ? டேய் நான் தான் சொன்னேன்ல, இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள எந்த தேதி வச்சாலும் சரிதான்டா எனக்கு. உனக்கு எப்படி சௌகரியம் நீ பாரு, அதான் அம்மா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேளு. அத்தா நீங்க சொல்லுங்க அத்தா எப்ப வச்சுக்கலான்னு.
கணேசா, இந்த மாசம் ஆனா கொஞ்சம் வேலையெல்லாம் நிறைய இருக்குதுல்லப்பா, நாள் பத்தாது நமக்கு செய்யறதுக்கு. அடுத்த மாசத்துக்கு வேணா வச்சுக்கலாம். அடுத்த மாசம் தேதியில என்னன்னு பார்த்து வச்சுக்கலாமா? அப்ப நமக்கு ஒரு மாசம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள கொஞ்சம் வேலைங்களை கல்யாண வேலைங்களை செய்யறதுக்கு நமக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். ஏ பாலு, நீ என்னப்பா சொல்ற?
ஆ சரிங்கம்மா, நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிக்கலாம்.
சரிங்க ஐயரே, அப்ப அடுத்த மாசம் தேதியவே குறிச்சு கொடுத்துருவேன். என்ன நிலா, இந்த மலர் இன்னும் காணுமே. நான் வீட்ல இருந்து கிளம்புறப்பவே மலர் அக்காவுக்கு ஃபோன் பண்ணக்கா, சரி அங்க நில்லுங்க வந்துடுறேன்னு தான் சொன்னாங்க. ஓ அப்படியா, ஃபோன் பண்ணியிருந்தியா? சரி சரி, அப்பனா வருவா. அதான் நிலா மலரே வந்துட்டு இருக்கிறவர். ஆ வாங்க மலரக்கா, ஏக்கா இவ்வளவு நேரம்? அது ஏன் கேக்குறீங்க, எங்க கிளம்புறப்ப எங்க மாமியார் வேற காலெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் தைலத்தை தேய்ச்சி விடுன்னு கேக்குறாங்க. அப்புறம் எப்படி முடியாதுன்னு சொல்லிட்டு வர முடியும்? சரி அதை கொஞ்சம் எல்லாம் போட்டு காலுக்கெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு, சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, சித்த நேரம் படுத்து எந்திரிங்க, காளிமக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி வா மலர் போலாமா? ஆ சரிக்கா, நடங்க போலாம். அந்த அக்கா வேற கொஞ்சம் சீக்கிரமா வாங்க நாங்க வாருங்க, நேரமாயி போச்சாட்டு இருக்குது.
அம்மா அடுத்த மாசம் கடைசியில வளர்கிற முகூர்த்தமா, நல்ல முகூர்த்தம், ரெண்டு நாளும் நல்ல முகூர்த்தம் தொடர்ந்து வருது.
ஓ அப்படியா, சரிங்க ஐயரே, அப்ப நீ அந்த தேதியிலே வச்சுக்கலாம். ஏன்பா கணேசா, பேசாம நிச்சயம் கல்யாணம்லாம் ஒட்டுக்காவே வச்சுக்கலாமா? இனி நிச்சயத்துக்கெல்லாம் தனியா நாள் பார்த்துட்டு எதுக்கு இருக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடியே நாளே நிச்சயம் வச்சுட்டு அடுத்த நாள் முகூர்த்தம் வச்சுக்கலாமா? ஏன் கணேசா அந்த மாதிரி பண்ணிக்கலாமா? நீ இதுக்கு ஒரு தனியா எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அதுக்கு தனியா எல்லாத்தையும் கூப்பிடுறதுக்கு பேசாம எல்லாம் ஒன்னாவே வச்சுக்கலாமா சாமி? காளிமக்கா, ஆ வாங்க சீதா, வா வா. நிலா வா சாமி வா. ஆ வரக்கா, என்ன எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சரி வாங்க வாங்க, உங்க உட்காருங்க வாங்க. ஆ வா சீதா, இந்த பக்கம் வா. ஆ வரேங்கம்மா. என்னக்கா இந்த மலரக்கா வந்தாங்க, உள்ளே வரல, வெளியவே நின்னுட்டாங்களாட்டு இருக்குது.
ஆமா நீலா, என்னாச்சுன்னு தெரியல, அவளை காணோம். ஆ சரிங்க ஐயரே, அப்ப அடுத்த மாசமே எல்லாம் ஒண்ணாவே வச்சுக்கிறோம். அந்த மாதிரி தேதியில எல்லாம் பண்ணிக்கலாம். சரி, அப்ப கல்யாணத்தப்ப சொல்லி விடுறோம். இப்ப வந்து நீங்களே எல்லாரும் கல்யாணம் எல்லாம் நடத்தி கொடுத்துருங்க, சரிங்களா?
ஆ சுபிக்ஷமா பண்ணிடலாமா. சரி சரி, அப்ப நான் இப்ப கிளம்புறேன்.
ஆ சரிங்க ஐயரே.
ஆ, கிருஷ்ணா அதான் பூசாரி ஐயாவை அனுப்பிட்டு வாப்பா. ஆ சரிங்கப்பா.
இந்த மலரக்கு இப்பதான் வர்றாங்க. காளிமாக்கா, ஆ வா மலரே, வா வா. எங்க இவ்வளவு நேரம் காணோம்? இதான் நாங்க மூணு பேரும் ஒன்னாதாக்கா வந்தோம். சரி அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரர் ஏதாவது கூப்பிட்டாரா, சரி அதான் வாசல்ல தான் நின்று பேசிட்டு இருந்தேன். ஓ, இவங்க தான் ஜென்னியோட அம்மாவா? ஆமா மலரே, ஜென்னியோட அப்பா அம்மா தான் இவங்க. என்னக்கா நல்லா இருக்கிறீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். அம்மா ஜென்னி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஆ தெரியும்க்கா, தெரியும். போன மாசம் நாங்க எல்லாரும் கூட ஒண்ணா டூர் எல்லாம் போயிட்டு வந்தோமே. ஓ அப்படியா, சரி சரி. ஆமா ஆமா, ஜென்னி ரொம்ப நல்ல புள்ளக்கா, நல்லா வளர்த்துருக்கீங்க போங்க. ஓ உங்களுக்கு ஜென்னியை தெரியுமா? ஆ எங்க எல்லாத்துக்கும் ஜென்னியை தெரியும்க்கா. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷமா.
சரி கணேசா, காளிமா, அப்ப நாங்க கிளம்புறோம் சாமி.
ஏங்கண்ணா இருங்க, சாயங்காலமா அப்புறமா மெதுவா போலாம். என்ன அவசரம் இப்போ? மத்தியான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா போலாண்ணா.
மத்தியான சாப்பாடு சாப்பிடுறதா? இப்ப சாப்பிட்டது சரிக்கிறதுக்கு பொழுதாக மாட்டிருக்குது. ஏன் தங்கச்சி?
அட போங்கண்ணா, அப்படி என்னத்த சாப்பிட்டுட்டீங்க? எதை துணுண்டு துணுண்டு சாப்பிட்டீங்க, அது போய் பெருசா பேசிட்டு இருக்கிறீங்க. இருங்க, நான் மத்தியானத்துக்கு ஏதாவது நல்லா செய்யறேன், நீங்க அப்படி சாப்பிட்டுட்டு சாயங்காலம் போலாம்.
இல்லம்மா இல்லம்மா, எனக்கு போதும் இப்ப சாப்பிட்டதே. நீ மத்தியான சாப்பாடெல்லாம் எனக்கு சாப்பிட முடியாதும்மா. இன்னொரு நாளைக்கு வந்து பொறுமையா உட்காந்து அப்புறம் நல்லா சாப்பிட்றேன். அதான் இப்போ பிள்ளைக்கு வேற நீ கல்யாண தேதியெல்லாம் முடிவு பண்ணியாச்சு, இனி அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கலாம். சரி கணேசா, ஏதாவது மண்டபம் பார்க்கறது அது இதுன்னு ஏதாவது கூப்பிடுனா கூப்பிடுடா, வேலை இருந்தா. சரியா? ஆ சரிடா பாலு. சரி பார்கவி போலாமா?
ஆ போலாங்க. சரி காளிமாக்கா, சரி அம்மா நாங்க கிளம்புறோம், நான் ஃபோன் பண்றேன் உங்களுக்கு, சரியா? அப்புறம் இடையில வர்றோம், நீங்களும் வாங்க வீட்டுக்கு. ஆ சரி பார்கவி.
எங்கடா மாப்பிள்ளை காணோம்?
அவனே இங்க இருப்பான். ஐயர் இந்த பக்கம் போனதுமே ஃபோன் எடுத்துட்டு ரூமுக்குள்ள போனவன் தான். எப்படி ஜென்னி கிட்ட தான் பேசிட்டு இருப்பான். நீங்க தேதி கீதி எல்லாம் குடிச்சதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். நீங்க வாரக்குள்ள அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும்.
சரிடா, அப்புறம் நான் கிளம்புறேன். சரி காளிமா, நான் கிளம்புறேன். அம்மா நான் போயிட்டு வரேங்க.
ஆ சரி கண்ணே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா சாமி. உங்க அப்பா அம்மால எல்லாம் கேட்டேன்னு சொல்லு. ஒரு நாளைக்கு எல்லாரும் வாங்க, சேர்ந்து வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி கை நினைச்சிட்டு போவானு சாமி.
ஆ சரிங்கம்மா, நான் அப்புறம் அம்மாட்ட சொல்றேன்.
ஆ சரி கண்ணே. சரி காளிமாக்கா, நானும் கிளம்புறேன். அட ஏன் பார்கவி, காளிமாவை அக்கா அக்கான்னு கூப்பிடுறேன்? சம்மந்தியாக போறீங்க, சம்மந்தி வாய் நிறைய கூப்பிட வேண்டியது தானே. அது என்னமே எனக்கு சம்மந்தின்னு கூப்பிட்டா தூரமா தெரியற மாதிரி இருக்குமா? எனக்கு அக்கான்னு கூப்பிட்டாதான் ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி அண்ணா அண்ணிங்க கூப்பிட வேண்டியது தானே, அக்கா அக்காங்கிற. அது பார்க்கலாம், அண்ணின்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு வரவே மாட்டேங்குது. அக்கானா தான் எனக்கு ரொம்ப இதா இருக்குது, எனக்கு அப்படிதான் கூப்பிடணும்னு தோணுது. சரி விடு பார்கவி, உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிடு. ஆ சரி, நல்லா சம்மந்திங்கடி.
சரி பார்க்கவி வா, வண்டியில ஏறு வா. ஆ, சரிடா கிளம்புறேன் நானு. ஆ சரிடா, சரி ஃபோன் பண்ணு சரியா? ஆ சரிடா. அம்மா எங்க தான் சின்ராசும் வரல சின்ன புள்ளையும் வரல, எங்க தான் போனாங்க அப்படி ரெண்டு பேரு?
ஏ சின்ராசு வந்துட்டு தானடா போனா. நீ தான் உன்னோட ஃப்ரெண்ட பார்த்தது அஹ், எல்லா உலகத்தையும் மறந்துட்டு பக்கத்துல யார் யார் நிக்கிறா என்னன்னு கூட தெரியாம நீ பாட்டுக்கு அவன் கூட பேசிட்டு இருந்த. அவன் வந்து கொஞ்சம் எல்லாம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தானா, எல்லாம் கொடுத்துட்டு அஹ், சரி இங்க பேசிட்டு இருங்கம்மா, அந்த சின்ன பிள்ளை வேற காணோம்னு சொன்னமா, சரி இருங்கம்மா நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு அவன் தானே போனான். போனவன் அவனையும் காணோம், அவளையும் காணோம்.
சரி ஃபோன் பண்ணி சின்ராஸ்க்கு என்னாச்சுன்னு கேளுங்க. சரி காளிமா, நான் கொஞ்சம் வேலை இருக்குது, பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
அம்மா என்னம்மா அத்தை மாமா போயிட்டாங்களா?
ஏ கிருஷ்ணா, அவங்க இப்பதான் கிளம்புறாங்க. உனக்கு கேட்டாங்க, நீ ஏன்டா இப்பதான் போன் எடுத்துட்டு போய் பேசிட்டு இருப்பியா?
இல்லம்மா ஒரு ஆஃபீஸ் கால் வந்தது, அதாம்மா பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள கிளம்பிட்டாங்களா?
ஆபீஸ் காலா? ஜென்னி கிட்ட பேசலையா நீ? நான் கூட நீ அவகிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கிறியாட்டு இருக்குது, தேடி குடிச்சது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்படின்னு தான் அவங்க கிட்ட சொன்னா சரி பேசிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு சரி நாங்க போயிட்டு வர சொல்லிருங்கன்ட்டு கிளம்பிட்டாங்களா?
அட ஏம்மா நீங்க வேற, ஃபோன் வந்தாலும் அவகிட்ட தான் பேசுறேன்னு அர்த்தமா? நானே இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு பர்மிஷன் போட்டுட்டு தாம்மா இருந்தேன். சரி கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு மீட்டிங் வேற அரேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு அதை பத்தி பேசிட்டு இருந்தேன். ஐயோ இந்த வீட்டுல ஃபோன் பேசினாலே அவகிட்ட தான் பேசுறேன்னு நினைச்சுக்கிறாங்கப்பா. சரிம்மா அப்ப நானும் ஆஃபீஸ் கிளம்புறேம்மா, டைம் ஆச்சு.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
சரி அப்பதான் நானும் கிளம்புறேன். என்ன மாமா அத்தை தேடி போனாங்க, வந்துட்டாங்களா இல்லையா?
அது என்னமோ காணண்டா, நீ அவ எங்க போனாலும் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறாளோ, அதான் போயிருக்கிறாள் பாக்கட்டும். சரி நீ பாத்து பத்திரமா போயிட்டு வா சாமி. கல்யாண பேச்செல்லாம் பேசியாச்சு, நீ எங்க போனாலும் பார்த்து பத்திரமா சூதானமா இருக்கணும், சரியா?
ஆ சரிங்க அப்பத்தா. சரிப்பா நான் கிளம்புறேன். சரிடா, என்ன அப்படியே பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் கூப்பிட்டுட்டு போ வண்டியில வா. ஆ சரிங்கப்பா வாங்க.
சரிங்கம்மா, வாங்க வந்து உட்காருங்க வாங்க. இல்ல காளிமா, நான் வேற மாத்திரை சாப்பிடாம காலையில அப்படியே வந்துட்டல நேரத்துல. சரி நான் போய் மாத்திரை சாப்பிடணும் சாமி. நான் போயிட்டு அஹ், அப்புறமா வேணா வரேன் சாயங்காலமா. மாத்திரை தானே, நான் வேணா சென்ராஸ் கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்றேம்மா, இங்கே இருங்க. இல்ல காளிமா, எதுக்கு நானே போய் எடுத்துக்கிறேன் விடு.
அண்ணி அத்தை
ஏண்டி எங்கடி போய் தொலைஞ்ச? ஆ? உன்னை நான் எங்கெல்லாம் போய் தேடுறது? உன்னை தேடுற கால் விட்டு வேற தேடணுமா? ஏண்டி?
அத்தா சாரி அத்தா, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் அதான் எந்திரிச்சு வர முடியல. எனக்கே தெரியல, நீங்க யாருமே நான் கண்டுக்கவே இல்லை, நீங்க பாட்டுக்கு எல்லாரும் வந்துட்டீங்க.
ஏண்டி உன்னை வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு தாண்டி வந்தேன் நானு. நீ ரூம்லயே இல்லையே, அப்புறம் எப்படி நீ எங்க போய் தூங்கிட்டு இருந்த? அது சரி, நீ எங்க பாத்ரூம் போனா கூட அங்கே தூங்குற ஆளு தானே? ஒருவேளை பாத்ரூம்குள்ள போய் தூங்கிட்டியா என்ன? ஏண்டி?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. நானே நான் சரி விடுங்க அப்புறமா சொல்கிறேன். ஆமா இப்போ என்ன இவங்கெல்லாம் போயிட்டாங்களா வந்துட்டு? ஏங்க நீ?
ஆமா சின்ன புள்ள, இப்பதான் கிளம்புறாங்க. ஏன் சின்ன புள்ள நீ வராம எங்கடி போன? அப்படியே உனக்கு தூக்கம்? உங்க அண்ணனும் வரல வரலன்னு பார்த்துட்டே கிடந்தாரு தெரியுமா? நீ நேத்து போய் ஐயர்கிட்ட எல்லாம் சொல்லி வர வச்சிருக்கிற, ஆனா நீ வரல பாரு.
நான் சாரி அண்ணி, நான் என்ன நடந்ததுன்னு அப்புறம் சொல்கிறேன் நீ. சரி வாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதாம்மா, சமைச்சிங்களா? என்ன டிஃபன் செஞ்சீங்க? வாங்க எனக்கு கொடுங்க.
சரி சரி வா. சரி காளி மாமா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் சாமி. ஏங்கம்மா அதான் இருக்க சொன்னா போறாங்கிறீங்க. இல்ல காளிமா, அதான் மாத்திரை சாப்பிடணும்ல. சரி நான் போயிட்டு அப்புறமா சாயங்காலம் வேணா வரேன், சரியா? ஆ சரிங்கம்மா.
ஏங்க அத்தா வீட்டுக்கா போகிறீங்க?
ஆமாடி, நான் வீட்டுக்கு தான் போறேன், மாத்திரை வேற சாப்பிடணும்ல. அம்மா சென்ட்ராஸ் வந்து அவனிங்க.
அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டார் அத்தா.
சரி அப்படியா, போயிட்டானாக்கே. சரி அப்ப நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு. நீ அப்புறம் வீட்டுக்கு வருவியா இல்ல இப்படியே ஊர் சுத்திட்டு கிடப்பியா நீ?
சரி நீங்கள் போய் மாத்திரை சாப்பிட்டு போய் தூங்குங்க போங்க, நான் அப்புறமா வர்றேன். எங்கே போக போகிறேன்? எங்கே இருந்தாலும் இந்த ஊருக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கணும்.
அது சரி சரி வரேன் சரி வா சின்ன புள்ள சாப்பிடுவியாம்மா வா. எங்க சின்ன புள்ள போன? உன்னை ஆளவே காணோம். நாங்களும் இங்க இருக்கிறோம், நீ எங்க போன?
அது ஏண்டி கேட்குற? நான் அப்புறம் சொல்கிறேன். அது பெரிய கதடி, ம், பெரிய பஞ்சாயத்தே இருக்குது இன்னைக்கு. ம், சரி சரி வாங்க அண்ணி, எனக்கு பசிக்குது அண்ணி, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க. சாப்பிட்டுட்டு என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
சரி வாடி. சரி வா சீதா, மலரே, நிலா, வாங்க. நீங்களும் எல்லாரும் சாப்பிடுவீங்களாம்மா? வாங்க. இல்லக்கா பரவாயில்லக்கா, சின்ன பிள்ளை கொடுங்க, அவ சாப்பிடட்டும். வா சீதா, நீங்களும் எல்லாம் சாப்பிடாம தானே வந்திருப்பீங்க. வாங்க, எல்லாம் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஏதாவது காபி குடிச்சிட்டு சீதா நேரம் அப்புறம் உட்காந்துடலாம் வாங்க. ஆமா சீதாக்கா, நானும் சாப்பிடாம தாக்கா வந்தேன், எனக்கு பசிக்குது. சாப்பிட்டுட்டு பேசலாக்கா வாக்கா. இவளுங்க ஒருத்தி எங்க வந்தாலும் சோறு சோறுன்ட்டே கிடப்பாளுங்க. என்னக்கா நீங்களே எல்லாத்துக்குமே சமைச்சிட்டீங்களா? நாங்க கொஞ்சம் நேரத்துல வரலாம்னு நினைச்சக்கா, நாங்க வரக்குள்ள எல்லாரும் வந்துட்டாங்களா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்களா ஏக்கா? ஆமா சீதா. சரி வாங்க, அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா அஹ் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறவங்க நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அஹ் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?